ஏசாயா 59 முதல் 2 வசனங்கள் இப்படியாய் சொல்கிறார். இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. கேட்கக்கூடியதான காரியம் அப்படின் போது அது கம்யூனிகேஷனை குறிக்கிறது. என்ன மந்தமாகவும் இல்லை. இரண்டாவது வசனம், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது அப்படின்னு இந்த வசனம் சொல்லுகிறது. பாருங்க, எல்லா கையிலையும் டெலிஃபோன் உண்டு. இப்படி வச்சு பேசினா நல்லா கேட்கும். கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சா, இப்படி தள்ளி வச்சா அதுல சத்தம் வந்துட்டுதான் இருக்கும், நமக்கு கேட்காது இல்லையா? அதே போல தொடர்பு காணப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் எது பிரிக்கிறது? பாவமும் அக்கிரமும். மனிதனுடைய பாவமும் அக்கிரமும் பாத்தீங்கன்னா அவருடைய சத்தத்தை கேட்க முடியாதபடி அவர் வெவ்வேறு விதங்களிலே நம்மோடு கூட இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அநேகருக்கு ஆண்டவர் பேசுகிறார் என்பது புரியாதவர்களாய் காணப்படும் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவரிடத்துல நெருங்கி வருகிறது இல்ல, தன்னை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்பதும் இல்லை. தம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களும் மீறுதல்களும் கழுவப்படுவதற்கு ஒருவர் உண்டு, அதற்கு ஒரு வாய்ப்பை அவர் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவருடைய பாதத்திலே விழுவதற்கு மனிதனுக்கு மனதில்லை. தன்னை தாழ்த்த அவனுக்கு பிரியமில்லாது இருக்கும் பொழுது ஆண்டவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற காரியங்கள் அவனுக்கு புரிகிறதும் இல்லை. வேதத்திலிருந்து பேசினாலும் சரி, வேதத்திலிருந்தே பேசலனா கூட நான் சொன்னதை போல வேதம் சொல்லுகிறது, அவர் எதன் மூலமாகவும் பேசிக்கொண்டுதான் இருப்பார். அதனுடைய நோக்கம் என்ன? நீ ரட்சிக்கப்பட வேண்டும், நீ அவரை அறிந்து கொள்ள வேண்டும், அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும், எப்படியாவது நீ காக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறவர் தான் சிருஷ்டிகர். அவர்தான் உன்னை காக்க விரும்புவார். ஏன் என்று சொன்னால் உன்னுடைய ஆத்துமாவினுடைய ரட்சிப்பும் மரணமும் அவருடைய கரத்தில் தான் காணப்படுகிறது இல்லையா? அதை காக்கவே அவர் விரும்புகிறார். சரியா? அடுத்து பாருங்க, தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டது என்பது உண்மை அல்ல என்று நான் சொன்னேன். ஏன் என்று தெரியுமா? அந்த தொடர்பு முற்றிலுமாய் துண்டிக்கப்பட்டது என்று சொன்னால் மனிதன் உலகத்திலே ஜீவிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பான், அழிக்கப்பட்டிருப்பான். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் விட்டு நம்ம எங்கேயுமே தூரமாலாம் போயிட முடியாது. நாம தான் அவர் அறியாம காணப்படுறோம், பக்கத்துல இருந்தாலும் தெரியாம காணப்படுறோம், அவர் பேசினாலும் புரிய மாட்டேங்குது. அப்படிப்பட்ட நிலையில மனிதன் தான் காணப்படுகிறானே ஒழிய நாம தொடர்பை விட்டு அவர் எங்கேயோ போயிட்டாரு அப்படின்ட்டு நம்ம ஓடினாதான் உண்டு. கவனித்து பாருங்கள், அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்கள். அப்போஸ்தலர் 17, 27, 28. கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல, ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். பாருங்க, தொடர்பே கட்டாயிடுச்சு ஏதேன் தோட்டத்துல அப்படின்னு சொன்னா நாம அசையவும் முடியாது, பிழைக்கவும் முடியாது, இங்கே இருக்கவும் முடியாது. அப்ப அவருடைய சிருஷ்டிப்பாகிய இந்த பூமி உருண்டையில் மேல நாம் வாசம் பண்ணுகிறோம் என்று சொன்னால் இன்னும் தொடர்பு காணப்பட்டு கொண்டிருக்குது. நமக்கு தான் விளங்க மாட்டேங்குது. ஆண்டவர் பேசி கொண்டிருக்கு, நமக்கு தான் புரியல. நம்முடைய தேவனை நாம தான் அறியாம காணப்படுறோமே ஒழிய ஆண்டவர் தொடர்ந்து நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறபடினால், கண்ணோக்கி கொண்டிருக்கிறபடினால, இன்னும் வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறபடினால, தொடர்பு கொண்டிருக்கிறபடினால் தான் நாம் இன்னும் பார்த்தீங்கன்னா காணப்படுகிறோம் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஏனென்றால் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அவர் நமக்கு தூரமானவர் அல்ல. எப்படியாவது தடவியாவது இவர்தான் என்னுடைய தேவன் என்று சொல்லி மனிதன் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உன் அருகிலே இருக்கிறார், தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். புரிய மாட்டேன். பாருங்க, யாரிடத்துல பவுல் பேசுறான் தெரியுமா இந்த காரியத்தை? ஆண்டவர் அறியாத புறஜாதி என்று சொல்லி காணப்படுகிற ஜனத்தோடு கூட அவன் பேசுகிறான். பாருங்களா, அப்படியே உங்கள் புலவர்களிலும் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லி இருக்கிறாங்க. தெரியல, ஆனா ஒரு தேவன் உண்டு, அவருடைய சந்ததி நம்ம, அவரால் உண்டாக்கப்பட்டவங்க, அவரால் தான் நம்ம பிழைத்து காணப்படுறோம் இன்னும், பை his grace என்று சொல்லி தேவனை அறியாத மனுஷன் எழுதி வச்சிருக்கிறானா. அதை கோட் பண்ணி பவுல் சொல்றான், பார், அவருடைய தொடர்பு நமக்கு உண்டு, அருகில் இருக்கிறார், உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார், உன்னுடைய முகம் அவரை நோக்கி திரும்புமா, அவருடைய பாதத்திலே உன்னுடைய இருதயத்தை நீ ஒப்பு கொடுப்பியா, தாழ்த்துவியா, உன்னை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று விரும்புகிறதான கர்த்தர் அல்லவா அவரு. அதனால் அவன் சொல்லுகிறான், அவருக்குள் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம் என்று சொல்லுகிறான்.